GM Kamesh சார்பாக வந்த மாடு கைக்குறிச்சி தமிழ மாடு வருது. கருப்பு துறமாடு வருது, ஓடிப்போ. கைக்குறிச்சி தமிழ மாடு கொக்கா. ஒரு அண்டா ஒரு சேரு. என்னப்பா நல்ல மாட்டுக்கு அதான் என்னப்பா கைக்குறிச்சி தமிழ மாடுப்பா. சரி சரி, டைம் டேபிள் வாங்கிட்டு போங்க.
டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்களேன் அண்ணே. அண்ணே டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க. பரிசு டைனிங் டேபிள் வாங்கிக்கோங்க.
ஆட விடுப்பா சொல்லல. ஆரப்பாளையம் ஆனந்த் அவர்களுக்கு வந்த மாடு KR Kumaran கண்காணிப்பாளர் தெற்கு தெரு காரைக்குடி மாடியா. தெற்கு தெரு காரைக்குடி மாடு. நான் சொல்லவே இல்லப்பா, என் கைக்கு காசு வராம சொல்ல மாட்டேன்.
KTR வழங்கும் ஒரு வயர் கட்டிலு.